ஒரு நிமிஷம். ஃபேன் ஆஃப் பண்ணு. பீனிக்ஸ் டிவி உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாருங்கள் உறவுகளே. சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா செக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் மக்களே. வாருங்கள், உங்களுடைய ஆதரவை தாருங்கள். டாப் டாப் ஃபேன்ஸ்னு வருது. வாங்க, வணக்கம். லைக் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி சேனலுக்கு வந்ததுக்கு. வாங்க, லைக் பண்ணுங்கள்.
Welcome, welcome, welcome to my channel. Please put like to my channel. Thanks for your like. Latha Ramesh Kumar, hi, வணக்கம். வணக்கம், வணக்கம். Good morning. Where are you from? Please subscribe my channel. Give your support to me. If you are a new watcher, please subscribe my channel. Welcome to Phoenix TV. Very good morning to you all. Welcome, welcome to Phoenix TV. Thanks for your likes.
பாஷா பாய் வாங்க, வணக்கம். நான் தான் மியூட்டில் போட்டிருந்தேன், யாருமே வரலையேன்ட்டு.
எல்லாருக்கும் அதே மாதிரி டைம் சார். எல்லாருக்கும் அதே மாதிரி டைம்.
என்ன போயிட்டு வந்துட்டீங்களா? டெலிவரி கொடுத்துட்டீங்களா? நான் ரெண்டு லைக் தான் காட்டுது, யாரோ லைக் எடுத்துட்டாங்கப்பா. யாருப்பா போட்ட லைக்கை எடுத்துகிட்டு போயிட்டீங்கோ?
பார்த்து ரொம்ப நாள் ஆகுதா? சரி சரி. Hi KS Murugesan, good morning. Delivery கொடுத்துட்டீங்களா பாஷா? ஐயையோ ஐயையோ பிடிச்சிருக்கு, பிடிச்சிருக்கு. அவரா காணோம், அவர் இருக்காரு. இந்த லைவ்ல சுத்த மாட்டார் அவர். அவர் தனியாக லைவ் போடுவார். வேலைக்கு போயிருக்காரு. அவர்லாம் வந்து எம்ப்ளாயி, அதனால் பிஸியாக இருப்பார். நான் தான் வெட்டி பையன், லைவ் போட்டுட்ருக்கேன். நாலு பேர் லைக் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. வாருங்கள் உறவுகளே. எல்லோரும் காலையில் சாப்பிட்டீங்களா? பாஷா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? பீனிக்ஸ் டிவி உறவுகளை, இன்னும் கொஞ்ச நேரம்தான், வந்து உங்களுடைய ஆதரவை தாருங்கள். அவர் பிஸ்னஸ் மேக்னெட். பிஸ்னஸ் மேக்னெட்டில் அவர் வந்து என்ன சொல்கிறது, கவர்மெண்ட் எம்ப்ளாயி. வணக்கம் வணக்கம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். வெறுப்பாக இருக்குது. காலையிலேருந்து கஸ்டமரே யாரும் வரல. என்னப்பா ஜீரோவில் போயிடுச்சு? எல்லாரும் ஓடிட்டீங்களா? வாருங்கள் உறவுகளே.
கடைக்கு தான் யாரும் வரல. அதாவது வாங்க மக்களே. வாருங்கள், பேசலாம். வாங்க உறவுகளே, வாருங்கள். உங்களுடைய ஆதரவை தாருங்கள். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பீனிக்ஸ் டிவி சேனல். லைக் பண்ணுங்கள். புதுசாக வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நான்கு பேர் வந்து லைக் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. அந்த நான்கு நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அஞ்சு பேர் லைக் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. யார் அந்த ஐந்தாவது நபர்? அந்த ஐந்தாவது நபர் யார்? சரவணன், வாருங்கள், வணக்கம். காலைல சாப்பிட்டாச்சு? நல்லா இருக்கீங்களா? It's me Vadivel சொல்லுவார் ஒரு படத்தில், மேக் பாபு, it's me. Saravanan தான், நம்ம சரவணன் தான். போர் அடிக்குது, கடையில் யாருமே கஸ்டமரே இல்லை. சரி, லைவாவது போடுவோம் அப்படின்னு போட்டுருக்கோம்.
ரெண்டு பேர் தான் இருக்காங்க.
ம்.
நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்காங்க. நமக்கு வேர்த்து தண்ணி எழுதி போகிறாங்க.
அஞ்சு பேர் லைக் பண்ணியிருக்கீங்க, மூணு பேர் வாட்ச் பண்ணிட்டுருக்கீங்க. வாருங்கள், உங்களுடைய ஆதரவை தாருங்கள். எனக்கு என்ன பேசுறதுன்னே ஒன்றும் புரியல. லைவை மட்டும் போட்டுட்டேன்.
யார்கிட்ட சொல்லுங்க.
ஓ, ரீசார்ஜ் முடியுதா சரவணா? ஜூலை 5 முடியுதா? பண்ணிடலாம்.
மூணு டேஸ், மூணு.
ம், பண்ணிடலாம் பண்ணிடலாம். ஒன் இயர் பிளானா? One year plan. உங்கள் ஏர்டெல் டிடிஹெச்க்கு
டாடா ஸ்கை 2 இயர்ஸ், ஒரு வருஷம்.
ஏர்டெல் டிடிஹெச்சுக்கு வந்து 6 மந்த்ங்களா, ஒன் இயர் போட்டிருக்கீங்களா? ஏன்னா இப்போ டாடா ப்ளேயில் வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க.
13 மாதம்.
டாடா ப்ளேவை மாற்றிக்கோ. ஆ ஆ.
13 மாதம் 1100.
அதான் 13 மாதம் 1100.
3100.
இது 6 மாதம்.
6 மாதத்துக்கு அது கம்மி, அது வேஸ்ட். நாள் கம்மியாகும்.
13 மாதத்துக்கு வந்து 3100. ஆமாம், ஒரு மாதம் எக்ஸ்ட்ராவே தராங்க. 11 மாதம் ப்ளஸ் ஒன் மந்த் கொடுத்துருந்தாங்க. இப்போ 12 மாதம் plus one month, one year plan 3100 ரூபா தான். அந்த மாதிரி போட்டுக்கோங்க, அதுதான் பெஸ்ட்டு. ஓடிடி வேறு தராங்க ஃபோன்லேயே. ரெண்டு ரெண்டு ஃபோனில் பார்த்துக்கலாம்னு நினைக்கிறேன். ஓ நைன், அதுதானே 3 மாதம். ஓ, ஒன் இயர். ஓ, ஒன் இயர். ஒன் இயர் போடல இந்த வாட்டி, 90 நாள் தான் போட்டிருந்தோம்ல. Okay okay. நீங்கள் தான் சீனி பண்ணேன் 3 மாதம் ரீசார்ஜ் இன்னைக்கு காலையில் தான் பண்ணிவிட்டு அவனுக்கு ஃபோன் பண்ண பிஸின்னு வந்துச்சு. சரி, ஆஃபீஸில் இருப்பான் போல இருக்குன்னு நினச்சிட்டு விட்டுட்டேன். பண்ணிடலாம் பண்ணிடலாம். 5ஆம் தேதி தானே? அது முன்னாடியே பண்ணாலும் கேரி ஃபார்வர்ட் ஆகும். அது கரெக்டாக அதுலேருந்து கண்டினியூ ஆகும். 5ஆம் தேதி முடிஞ்சதுக்கப்புறம் கண்டினியூ ஆகிடும். முன்னாடியே பண்ணாலும், முன்னாடி பண்ணணுன்னாலும் பண்ணலாம். எவ்வளோ இருக்குது பேலன்ஸு?
500.
அஞ்சு பேர் லைக் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி மக்களே. ஆதரவுக்கு நன்றி. யாராவது சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன் எதுக்கு பின்னாடி ஆஷ் ஆஷ் வருது?
தெரியல.
அது அவங்களே இப்போ ஏன் புதுசாக ஏதாவது நான் யூடியூப்பில் எல்லார் சேட்டுக்கு பின்னாடியும் ஆஷ் ஒன் ஆஷ், அது ஒரு சிலருக்கு ஆஷ் ஒன்றுன்னு வருது, ஆஷ் டூன்னு வருது, அப்புறமா திருப்பியும் ஆஷ் த்ரீன்னு வருது, திருப்பியும் ஆஷ் ஒன்றுன்னு வருது.
அப்டேட் பண்ணிக்கலாம் அதாவது.
See you later. Ah okay okay, அப்புறம் பார்க்கலாம் அப்படின்றீங்களா? சரி, அது ரீசார்ஜுக்கா இல்லை லைவுக்கா? இப்போ சரவணன் போட்ட சாட்டுக்கு கீழே ஹேஷ் 2ன்னு வந்திருக்கு. மேலே எல்லாத்துக்குமே ஹேஷ் 2ன்னு வருது. இது எதுக்காக வருது எனக்கு புரியவே இல்லையே. டெய்லி நைட்டு 10 மணிக்கு லைவ் போடுறோம், வந்துடுங்க. சரவணண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க? குட்டீஸ் எல்லாம் எப்படி இருக்காங்க? பாருங்க, இதுக்கு வந்து ஹேஷ் 3ன்னு வந்திருக்கு. எதுக்குன்னே தெரில. இப்போ நான் அந்த ஹேஷ் 3யை ப்ரெஸ் பண்ணுறேன், எதனா நடக்குதா அப்படின்னு பாருங்கள். ப்ரெஸ் பண்ணிட்டேன்.
வந்து யார் யார் வந்து ஃபஸ்ட் கமெண்ட் போட்டாங்க, ரெண்டாவது கமெண்ட் போட்டாங்க,
அப்படி இல்லையே, காட்ட மாட்டேங்குது. அந்த ஆர்டரில் வரலையே அது.
பேர் வயசு வருதா?
ஹேஷ் 3ன்னு வருது இப்போது. அப்படி இல்லை. இப்போ முருகேஷ், இப்போ கேஎஸ் முருகேசன் அன்னை ஸ்டோர் 3. ஏன்னா மேலேயே நான் ஹேஷ் 3 பார்த்தேன், வேறு ஏதோ 3 இருந்துச்சு.
1 2 3 அது ஆர்டர் வைஸ்
அப்படி வரல.
1 2 3 தான் அது. First #1 #2 #3.
எல்லாம் இப்போ நிறைய ஹேஷ் 2 2 2 லைனாக 2வே வருது பாரு.
கமெண்ட்ஸ் அதிகமாக போட்டாங்க.
என்னமோப்பா நமக்கு ஒன்றும் புரியல.
சரி, காட்டுது பாரு எனக்கு.
ஆ நான்
எனக்கு காட்டுது பாருங்க. கரெக்டா?
வாருங்கள் உறவுகளை. 5 லைக். ரொம்ப நன்றி சரவணா. நீ வேலையில் இருந்தாலும் வந்து எனக்காக லைக் போட்டுட்டு சேட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள் மக்களே, எதுக்கு இந்த #1 #2 இதெல்லாம் வருது, இதுக்கான காரணம் என்ன? அதை நான் ப்ரெஸ் பண்ணால் என்ன ஆகுது? ஒன்றும் ஆகலையா? எனக்கு எதுவுமே ரெஸ்பான்ஸே இல்லையா அதில்? ப்ரெஸ் பண்ணால் அஞ்சு பேர் வந்து கேமராவை ஆன் பண்ணுவோம். இந்த முருகா, இந்த கேமரா எனேபிள் பண்ணுறேன் பாரு. ஃப்ரண்ட் கேமரா தான் நான் நினைக்கிறேன் ஃபஸ்ட்டு.
கொடு, கவர் எடு.
ஃபஸ்ட்டு இது வந்து
பேக் கவர் இருக்கான்னு
பேக் வந்து ஃப்ரண்ட் வரும்.
பேக்கு.
ஆ.
பேக் கேமரா தான்.
பேக் தான் வந்துருக்குல்ல?
ம். ரோட்டை காமி, இல்லை கடையை காமி, இல்லை பாதி ரோட்டு பாதி காமி.
என்ன பண்ணுற? ஆ.
அது திருப்பி காமி.
நான் ரோட்டை தானே நான் திருப்பி போட்டேன்.
ரோட்டை காமி. திருப்பி போட்டுருக்கியா?
இல்லையா?
போட்டாரு.
லைக் அஞ்சுலேயே இருக்கு. ரெண்டு பேர் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. வாங்க மக்களே, ஃபீனிக்ஸ் டிவி உங்களை அன்போடு வரவேற்கிறது. Welcome to Phoenix TV. Please subscribe if you are a new viewer.
மணி 12 ஆயிடுச்சா? வாங்க மக்களே, இன்னும் ஒரு 5 லைக் வந்துச்சுன்னா கூட 10 லைக் கிடைக்கும். 10 லைக் கிடச்சுதுன்னா நான் ஓடியே போயிடுவேன். டைம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போக வேண்டிய நேரம் வந்தாச்சு. போயிட்டு சமைக்கணும். வாங்க மக்களே. வாருங்கள் அன்பு உறவுகளே, ஃபீனிக்ஸ் டிவிக்கு. இன்று இரவு 10 மணி அளவில் ஃபீனிக்ஸ் டிவியில் நேரலை வரும். வந்து கலந்துக்கோங்க. வாருங்கள், பேசலாம், பழகலாம், செய்திகளையும் அன்பையும் பரிமாறிக்கொள்ளலாம். உங்கள் வரவை எதிர்பார்த்து இன்று இரவு நேரலை. இன்னைக்கு ராத்திரி 10 மணிக்கு மொட்டை மாடிக்கு வந்தா நீ என்ன காதலிக்கிறதா அர்த்தம். வடிவேலு படத்துல. அது மாதிரி இன்னைக்கு ராத்திரி 10 மணிக்கு நீங்கள் பீனிக்ஸ் டிவி லைவுக்கு வந்தால் என் சேனலை லைக் பண்ணுறதா அர்த்தம்.
அஞ்சு பேர் லைக் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். எனக்கு இந்த அஞ்சு லைக்கே கிடைக்குமான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ சும்மா கேஷுவலாக போடலாமேன்னு தான் நான் இந்த லைவை போட்டேன். ஸோ அதுலேயே அஞ்சு பேர் வந்து லைக் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. ஸோ இது மாதிரி நான் எப்பயாவது ஃப்ரீயாக இருந்தேன்னா நான் லைவ் போடுறேன். இன்றைக்கி கடையில் யாருமே கஸ்டமர்ஸ் இல்லை, அதனால் நான் லைவ் போட்டிருக்கேன். ஸோ இது மாதிரி நான் எப்பயாவது ஃப்ரீயாக இருந்தேன்னா சாயந்தரமோ இல்லைன்னா வேறு எப்பயாவது நான் லைவ் போடுறேன் மக்களே. ஸோ இது வரைக்கும் எனக்கு ஆதரவு அளித்த அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி உறவுகளே, இன்னொரு நேரலையில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.